ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பப்படம் வறுவல் எப்படி பண்ணணும்னு பார்ப்போமா? பப்படத்தை ஒரு அஞ்சு பப்படத்தை பொரித்து எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு பேன் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, கொஞ்சோல எண்ணெய் போதும்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக வெட்டி போட்டு ரெண்டு பச்சை மிளகு பொடிசாக வெட்டி போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி அந்த உள்ளி எல்லாம் அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களா, அப்படி வரக்கூடிய நேரம் கொஞ்சோல உப்பு போடுங்க. உப்பு போட்டு கொஞ்சம் போதும், பப்படத்தில் உப்பு இருக்கும்ல, கொஞ்சோல உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிக்கிட்டு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வத்தல் பொடி போட்டு நல்லா கிண்டுங்க. அதில் பச்சை வாடை போன பிறகு நம்ம வந்து பப்படம் பொரித்து வச்சுருக்கோம்ல, ஒவ்வொரு பட பப்படத்தையும் ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸாக உடச்சி வச்சுக்கிடுங்க. அதை போட்டு உடச்சி வச்சுருக்க பப்படத்தை போட்டு கொஞ்சம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நம்ம வந்து இதை வந்து ரசம் ஊற்றி சாப்பாடு சாப்பிட சமயம் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு பருப்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்லாம். சாப்பிட்டு நீங்கள் செய்து பார்த்து சாப்பிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட சமையல் வீடியோ பார்க்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணிக்கிடுங்க. சிம்பிளான சமையல் வீடியோ பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா?